தங்க பிஸ்கட்டுக்கு 3%.
மத்திய வாழைப்பழத்துல சரி வைங்க. என்ன வீட்டுல படிக்க மாட்டீங்க?
ரேஷன் கார்டுல எதுவும் போடலையே, எங்க வயிற்றுல இந்த மத்திய அரசு மாநில அரசும் கொட்டிக்குதே. ஏன் பழைய நாங்க என்ன செய்வோம்? இதை கண்டுக்கிறதுக்கு யாரும் இல்லையா?
அந்த போஸ்ட் பிடிச்ச எப்படி வசல?
சொல்லுங்க.
ஜனங்க என்னமா போய்க்கும் இந்த பாண்டிச்சேரி மாநில அரசு அதுக்கு தந்ததில்ல டெல்லிக்கே போய் உக்காந்துக்கிறாங்க. அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ எல்லாமே. இதை என்னன்னு கேட்க நியாயம் இல்லையா? இங்க கேட்கறதுக்கு ஒரு நாரி இல்லையா? இந்த அரிசிக்கு 3 மாசமா போடல.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து என்ற மானியம் ரத்து என்ற அறிக்கையை வாபஸ் வாங்கு, வாபஸ்.
அண்ணனை பாத்துக்கோ. ஒப்பாரி ஒப்பாரி
மானியம் ரத்து என்ற
ஒப்பாரி வாணுங்க.
மக்கள் பாவமாச்சே, எங்க மேல நீங்க உங்களுக்கு கருணை இல்லையா? சிலிண்டர் போக போகுது, ரேஷன் கார்டு போக போகுது, மக்களுக்கு போற அரிசி போக போகுது. நாங்க ஆதார் கார்டு நினைச்சு பேங்க் அக்கௌண்ட் திறங்கனாடா, எங்க கிட்ட இருக்கிற காசையை குடுங்கி மல்லையாவுக்கும் அதானிக்கும் அம்மானிக்கும் கொடுக்குறியேடா, நீ நல்ல கதிக்கு போவியாடா? இப்படி எங்களை வதைக்கிறியேடா, ரோட்ல வந்து உட்காந்து போராடுறமாடா, மனசு கேட்கலையாடா உங்களுக்கு பாவிங்களா?
என்ன என்ன என்ன?
ஏய் போலாம்டா டேய்.